என் பெயர் பிரியா. எங்களுக்கு திருமணமாகி 3 வருடங்கள் ஆகின்றன. அந்த காலகட்டத்தில்தான் என் கணவர் சஞ்சயின் சிறந்த நண்பருக்கும் எனக்கும் இடையில் ஒரு விவரிக்க முடியாத மனரீதியான நெருக்கம் உருவானது. சஞ்சய் எனக்கு இந்த உலகில் கிடைத்த விலைமதிப்பற்ற பொக்கிஷம். அவனது முழு உலகமே நான்தான். என் தன்னம்பிக்கைக்கும் மன உறுதிக்கும் அடித்தளமாக இருந்தவன் அவன். அவனது தூய்மையான அன்பினால் என்னால் உலகில் எந்த சவாலையும் எதிர்கொள்ள முடியும் என்று எனக்கு தோன்றியது. தனது சிறிய தொழிலின் வேலைப்பளுவை முடித்துவிட்டு மாலை வேளையில் களைப்புடன் அவன் வீட்டிற்கு ஓடி வருவது என் முகத்தில் ஒரு சிறு புன்னகையை பார்ப்பதற்காகத்தான். அவனது கண்களில் ஒரு அப்பாவித்தனமான உண்மையான அன்பு எப்போதும் குடிகொண்டிருந்தது. எங்கள் வாழ்க்கை எளிமையானதாக இருந்தாலும் அதிலிருந்த நிம்மதி அளவிட முடியாதது. எங்களுக்கு பெரிய மாளிகைகள் கட்டவோ உலகம் சுற்றவோ பேராசை இருக்கவில்லை. எங்களுக்கென்று ஒரு சிறிய வீடு கட்டி ஒரு குழந்தையின் சிரிப்பொலியால் அந்த வீட்டை நிரப்பி அமைதியாக வாழ வேண்டும் என்பதே எங்கள் கனவாக இருந்தது. எங்கள் இந்த சிறிய உலகிற்குள் நாங்கள் இருவருக்கும் இடையில் அடிக்கடி பேசப்பட்ட மற்றொருவர் இருந்தார். அவர்தான் ராகுல். ராகுல் சஞ்சயின் நண்பன் மட்டுமல்ல, அவனது நிழல் போன்ற சகோதரன். எனக்கு ஒரு தம்பி இருந்திருந்தால் அது ராகுல்தான் பிரியா என்று சஞ்சய் அடிக்கடி பெருமையுடன் கூறுவான். சஞ்சய் ராகுலை அவனது சிறுவயதிலிருந்தே தனது உடன்பிறந்த தம்பியாகவே பார்த்தான். அவர்களின் பிணைப்பு இரத்த உறவை விடவும் புனிதமானது. ராகுலுக்கு குடும்பம் என்று சொல்லிக்கொள்ள யாருமே இருக்கவில்லை. சஞ்சயின் குடும்பம்தான் அவனை அரவணைத்துக் கொண்டது. சஞ்சய் தனது பெருமதியான நிலத்தை விற்று பல கடன்களை சுமந்துதான் 5 வருடங்களுக்கு முன்பு ராகுலை இத்தாலிக்கு அனுப்பி வைத்தான். அத்தகைய ஆழமான நட்பை நான் என் இதயத்தின் ஒரு மூலையில் மிகவும் மதித்தேன். சஞ்சயின் தியாகமும் அவன் நண்பன் மீது வைத்திருந்த நம்பிக்கையும் எனக்கு நன்றாக தெரிந்திருந்தது. அது ராகுலின் குணத்தைப் பற்றி என் மனதிலிருந்த மரியாதையை மென்மேலும் அதிகரித்தது. நான் ராகுலை அதுவரை நேரில் பார்த்ததில்லை.
புகைப்படங்களில் மட்டுமே பார்த்திருந்தேன். ஆனால் சஞ்சய் அவனைப் பற்றி பேசும் அன்பான விதத்தால் என் மனதில் அவனைப் பற்றி ஒரு மிகச்சிறந்த பிம்பம் உருவாகியிருந்தது. எனக்கு தெரியாமலேயே ராகுலை ஒரு குடும்ப உறுப்பினராகவே மதிக்கத் தொடங்கியிருந்தேன். சஞ்சயின் கதைகளிலிருந்து அவன் தியாகம் நிறைந்த, பண்புள்ள மற்றும் நம்பிக்கையான மனிதன் என்று நான் திடமாக நம்பினேன். 6 மாதங்களுக்கு முன்பு ஒரு நாள் சஞ்சய் வேலை முடிந்து மிகுந்த மகிழ்ச்சியுடன் வீட்டிற்கு வந்தான். பிரியா, ஒரு பெரிய சந்தோஷமான செய்தி. ராகுல் ஒரு மாத விடுமுறையில் இந்தியா வருகிறானாம். அதை கேட்டதும் என் மனதிலும் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி ஏற்பட்டது. என் கணவரின் முகத்தில் அத்தகைய புன்னகையை பார்ப்பதை விட பெரிய பாக்கியம் எனக்கு வேறு இருக்கவில்லை. சஞ்சயின் மகிழ்ச்சியே எனது மகிழ்ச்சி.
நான் நீண்ட காலமாக தெரிந்து வைத்திருந்த ஒருவரை நேரில் காணும் ஆர்வமும் என் மனதில் எழுந்தது. நிஜமாகவா சஞ்சய்? அப்படியானால் அவன் ஹோட்டலில் தங்குவதை நான் அனுமதிக்க மாட்டேன். நம் வீட்டில்தான் இருக்க வேண்டும் என்று நான் ஆவலுடன் சொன்னேன். நிச்சயமாக, நானும் அவனிடம் உரிமையோடு சொல்லிவிட்டேன், உனது வீடு இதுதான் என்று. நான் ராகுலுக்காக விருந்தினர் அறையை மிகுந்த அக்கறையுடன் தயார் செய்தேன். அன்று சஞ்சய் அடைந்த மகிழ்ச்சி என் நினைவில் இன்றும் பசுமையாக இருக்கிறது. அந்த திருநாள் வந்தது. நானும் சஞ்சயும் விமான நிலையத்திற்கு சென்றோம். விமான நிலையத்தில் நான் பார்த்த ராகுலுக்கும் புகைப்படங்களில் இருந்த ராகுலுக்கும் இடையில் பெரிய மாற்றம் தெரிந்தது. அவன் மிகவும் கம்பீரமாக ஒரு முதிர்ந்த தோற்றத்துடன் இருந்தான். அவனது கண்களில் ஏதோ ஒரு ஆழமான தேடல் இருப்பது போல எனக்கு தோன்றியது. ஐரோப்பிய வாழ்க்கை அவனை ஒரு புதிய மனிதனாக மாற்றியிருந்தது. அவனது ஆளுமை மிகவும் ஈர்க்கக்கூடியதாக இருந்தது. அவன் சஞ்சயை பார்த்தவுடன் ஆறத் தழுவிக்கொண்டான். நெடுங்காலமாக பிரிந்திருந்த இரண்டு சகோதரர்கள் மீண்டும் சந்தித்துக் கொண்டது போல அந்த காட்சி இருந்தது. அதன் பிறகு அவன் என் பக்கம் திரும்பி ஒரு கனிவான புன்னகையை வீசினான். அந்த புன்னகையில் என் உள்ளம் ஒரு கணம் தடுமாறியது போல எனக்கு தோன்றியது. அப்படியானால் இவள்தான் நம் தங்கை, சஞ்சய் எந்நேரமும் போற்றும் அவனது உயிர் போன்ற தேவதை.
அந்த வார்த்தைகளைக் கேட்டதும் எனக்கு தெரியாமலேயே ஒரு கூச்சம் ஏற்பட்டது. அவனது கனிவான பேச்சும் என்னை கவனிக்கும் விதமும் என்னை இதற்கு முன் அனுபவித்திராத ஒரு புதிய உணர்வை தந்தது. அந்த நொடியே சஞ்சயின் சகோதரன் மீது என்னிடமிருந்த மரியாதை விவரிக்க முடியாத ஒரு சிக்கலான மனநிலையாக மாறத் தொடங்கியது. முதல் வாரம் ஒரு வசந்த காலம் போல கழிந்தது. சஞ்சயும் வேலையிலிருந்து விடுமுறை எடுத்துக்கொண்டு நாங்கள் மூவரும் ஒன்றாக பல இடங்களுக்கு சென்றோம். ராகுல் பேசும் நகைச்சுவைகள் எங்களை எப்போதும் கலகலப்பாக வைத்திருந்தன. அவனது ஆற்றல் மிகுந்த பேச்சு மற்றும் வாழ்க்கையை ரசிக்கும் விதம் எங்கள் அமைதியான வாழ்க்கையில் ஒரு புதிய அலையை ஏற்படுத்தியது. அவன் எனக்கு இத்தாலியிலிருந்து கொண்டு வந்த ஒரு விலையுயர்ந்த வாசனை திரவியத்தை பரிசாகத் தந்தான். சஞ்சய் முன்னிலையிலேயே, இந்த வாசனை உன் குணத்திற்கு மிகவும் பொருத்தமாக இருக்கும். சஞ்சயின் தேர்வுகள் எப்போதுமே தோற்காது என்று புகழ்ந்தான். அந்த வார்த்தைகளில் ஒரு தூய்மையான எண்ணம் இருப்பதாக நான் முதலில் நினைத்தேன். ஆனால் அந்த வாசனை என் ஆழ்மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அது அவனது இருப்பை எனக்கு எப்போதும் நினைவுபடுத்திக் கொண்டே இருந்தது. ஒரு வாரம் கழித்து சஞ்சய் மீண்டும் தனது தொழிலை கவனிக்க செல்ல வேண்டியிருந்தது. அவன் இல்லாமல் அந்த தொழில் இயங்காது. அதனால் பகல் வேளைகளில் வீட்டில் நானும் ராகுலும் மட்டுமே இருக்கும் சூழ்நிலை உருவானது.
சஞ்சய் இல்லாத அந்த பகல் பொழுதுகள் ஆரம்பத்தில் ஒருவித அமைதியை கொண்டு வந்தன. ஆனால் ராகுலின் பேச்சு அந்த அமைதியை மெல்ல மெல்ல கலைத்தது. ஆரம்பத்தில் அது எனக்கு ஒரு விசித்திரமான பயத்தை கொடுத்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அந்த பயம் ஒருவித ஈர்ப்பாக மாறத் தொடங்கியது. நாங்கள் இருவரும் சமையலறையில் ஒன்றாக வேலைகளை பகிர்ந்து கொண்டோம். அவன் வெளிநாட்டில் தனிமையில் இருந்தபோது அனுபவித்த மனவேதனைகளை என்னிடம் பகிர்ந்து கொண்டான். நான் என் வாழ்க்கையில் யாரிடமும் சொல்லாத சில ஏக்கங்களைப் பற்றி அவனிடம் சொன்னேன். சஞ்சய் தனது வேலைப்பளுவால் கவனிக்கத் தவறிய என் மனதின் சிறிய தேவைகளை ராகுல் எளிதாக புரிந்து கொண்டான். நான் ஒரு பெண்ணாக, ஒரு மனுஷியாக அங்கீகரிக்கப்படுவதை உணரத் தொடங்கினேன். அவன் ஒரு சிறந்த கேட்பாளராக இருந்தான். நான் சொல்லும் ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் அவன் காது கொடுத்து கேட்டான். அவனது அந்த அக்கறையான அணுகுமுறை எனக்குள் ஒரு ஆறுதலை தந்தது. என் மனம் அவனிடம் நெருங்குவதை உணர்ந்தபோது நான் திடுக்கிட்டேன். பிரியா, நீ என்ன செய்கிறாய்? அவன் உன் கணவனின் சகோதரன் போன்றவன். நீ தவறான பாதையில் செல்கிறாய். என் மனசாட்சி எனக்குள் எச்சரிக்கை விடுத்தது. நான் அவனிடமிருந்து விலகி இருக்க போராடினேன். பெரும்பாலும் என்னறைக்குள்ளேயே என்னை முடக்கிக் கொண்டேன். எங்கள் இருவருக்கும் இடையில் வளரும் அந்த ஆபத்தான நெருக்கத்தை தடுக்க நான் முயன்றேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவன் மிகுந்த அக்கறையுடன் என்னை தேடி வருவான். பிரியா, ஏன் சோகமாக இருக்கிறாய்? உனக்கேதும் வேண்டுமா? என்று அவன் கேட்கும்போது என் கட்டுப்பாடுகள் அனைத்தும் தகர்ந்து போயின. அவனது கனிவு என் மனதின் உறுதிப்பாட்டைச் சிதைத்தது. சஞ்சய் மீது இருந்த விசுவாசமும் ராகுல் மீது இருந்த ஈர்ப்பும் என் மனதிற்குள் ஒரு போரை நடத்தின. அந்த துரதிர்ஷ்டவசமான நாளை என்னால் ஒருபோதும் மறக்க முடியாது. சஞ்சய்க்கு ஒரு அவசர தேவைக்காக வெளியூருக்கு செல்ல வேண்டியிருந்தது. நான் வர நாளை காலை ஆகலாம் செல்லமே, ராகுல் இருக்கிறான் என்பதால் எனக்கு கவலை இல்லை, கவனமாக இரு என்று கூறிவிட்டு அவன் கிளம்பினான். அவன் செல்லும்போது என் உள்ளம் ஒரு பயங்கரமான நடுக்கத்தை உணர்ந்தது. சஞ்சயின் அளவற்ற நம்பிக்கையும் என் மனதில் ஊசலாடிக் கொண்டிருந்த தவறான விருப்பமும் என்னை நிலைகுலைய செய்தன. அன்று மாலை இயற்கை ஒரு விசித்திரமான கோலத்தை காட்டியது. கருமேகங்கள் சூழ பலத்த காற்று வீசத் தொடங்கியது. இரவு நெருங்கியதும் பெருமழை கொட்டத் தொடங்கியது. வீட்டில் நானும் ராகுலும் மட்டுமே இருந்தோம். நான் என் அறைக்குள் இருந்து கவனத்தை திசை திருப்ப முயன்றாலும் என் மனதின் அமைதி குலைந்து போயிருந்தது.
சஞ்சய்க்கு நான் செய்யும் அநீதியை நினைத்து என் உள்ளம் கதறியது. இந்த உணர்வை இப்போதே அழித்துவிடு பிரியா என்று நான் எனக்குள்ளேயே கட்டளையிட்டேன். திடீரென்று ஒரு பெரிய இடிச்சத்தத்துடன் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. வீடு முழுவதும் காரிருள் சூழ்ந்தது. நான் பயத்தில் உறைந்து போனேன். அந்த இருட்டில் ஒரு மெழுகுவர்த்தியை தேடும்போது ராகுல் தனது அலைபேசியின் ஒளியுடன் என் அறைக்கு வந்தான். பிரியா, பயப்படாதே, நான் இருக்கிறேன்.
அவனது குரல் அந்த மழையின் இரைச்சலிலும் எனக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை தந்தது. நாங்கள் இருவரும் வரவேற்பறைக்கு சென்றோம். அவன் ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வைத்தான். அந்த சிறிய ஒளியில் அவனது முகம் ஒரு மர்மமான ஈர்ப்புடன் தெரிந்தது. வெளியில் மழையின் சத்தம் தவிர வேறு எதுவுமே கேட்கவில்லை. அந்த நிசப்தம் என் இதயத்தின் வேகத்தை அதிகரித்தது. எங்கள் இருவருக்கும் இடையில் ஒரு நீண்ட மௌனம் நிலவியது. இறுதியாக ராகுல் பேசினான். பிரியா, தனிமை என்பது ஒரு கொடிய விஷம். இத்தாலியில் நான் அனுபவித்த அந்த தனிமையை இன்று நீயும் உணர்கிறாய் என்று நினைக்கிறேன். சஞ்சய் உன்னை நேசிக்கிறான், ஆனால் உன் மனதின் ஆழத்தை அவன் புரிய தவறிவிட்டான். அவன் சொன்னது கசப்பான உண்மையாக எனக்கு பட்டது. அப்படியில்லை ராகுல், நாங்கள் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறோம் என்று நான் மறுக்க முயன்றேன். ஆனால் அவனது தீர்க்கமான பார்வை என் பொய்களை உடைத்தது. அவன் என் அருகில் அமர்ந்து என் கரங்களை மெதுவாக பற்றினான். அந்த தொடுதல் மின்சாரம் பாய்ந்தது போல என் உடலை அதிர செய்தது. ராகுல், இது தவறு, நாம் எல்லைகளை மீறுகிறோம் என்று நான் பலவீனமாகச் சொன்னேன். ஆனால் என் கைகள் அவனது பிடியிலிருந்து விலக விரும்பவில்லை. மனதின் உணர்ச்சிகளை எப்போதும் கட்டுப்படுத்த முடியாது பிரியா. சில நேரங்களில் நாம் விரும்பாதது கூட நடந்துவிடுகிறது என்று கூறி அவன் என்னையே பார்த்து கொண்டிருந்தான். அந்த கணத்தில் என் மனசாட்சி உறங்கிப் போனது. சஞ்சய் வைத்திருந்த நம்பிக்கையை விட ராகுல் காட்டிய அந்த தற்காலிக நெருக்கம் எனக்கு பெரிதாக தோன்றியது. அந்த இரவு மழையின் சத்தத்திற்குப் பின்னால் ஒரு துரோகத்தின் கதை மறைந்திருந்தது. நாங்கள் இருவருமே எங்களின் சுய கட்டுப்பாட்டை இழந்து ஒருவரை ஒருவர் உணர்ச்சிகளுக்கு ஒப்புக் கொடுத்தோம். சஞ்சயின் புனிதமான அன்பை தூக்கி எறிந்துவிட்டு ஒரு தற்காலிக ஆசைக்கு நான் பலியானேன். அந்த மழையும் இருட்டும் எங்கள் தவறுகளை மூடி மறைப்பதாக நான் நினைத்தேன். ஆனால் என் ஆத்மாவில் விழுந்த கறையை எதனாலும் மறைக்க முடியாது என்பதை நான் உணரவில்லை. ஒரு பெண்ணாக, ஒரு மனைவியாக நான் கடைபிடிக்க வேண்டிய தர்மத்தை அந்த ஒரு இரவில் நான் தொலைத்துவிட்டேன்.
அடுத்த நாள் விடியும்போது நான் ஒரு புதிய மனிதராக இல்லை, மாறாக ஒரு குற்றவாளியாக உணர்ந்தேன். என் கணவனின் முகத்தை பார்க்கக்கூட எனக்கு அருகதை இல்லை என்பது எனக்கு புரிந்தது. என் வாழ்க்கையில் ஒருபோதும் துடைக்க முடியாத ஒரு கறையை நானே தேடிக்கொண்டேன். சஞ்சயின் தூய்மையான அன்பிற்கு நான் செய்த கைமாறு துரோகம் மட்டுமே.
இந்த ரகசியத்தை சுமந்து கொண்டு நான் எப்படி என் எஞ்சிய காலத்தை கழிக்கப் போகிறேன்? என்றென்றும் ஒரு குற்ற உணர்வு என்னை துரத்திக் கொண்டே இருக்கும். நான் செய்த அந்த பெருந்தவறு என் வாழ்நாள் முழுவதும் ஒரு வடுவாக என் இதயத்தில் தங்கிவிட்டது. என் நிம்மதி அந்த மழையோடு அடித்துச் செல்லப்பட்டுவிட்டது.